திருமாவளவன் தாக்கப்பட்டாரா? வேற லெவலில் இழுத்து விட்டு அசிங்கப்படுத்திய kasthuri. தமிழக மக்கள் அனைவரையும் பெரும் அச்சத்திலும் பதட்டத்திலும் ஆழ்த்தியுள்ள சம்பவமாக பார்க்கப்படும் kallasaraya விவகாரத்தில் இன்று வரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது அறுபதுக்கும் மேல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தால் திமுக பெரும் பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. மேலும் எதிர்க்கட்சி தரப்பில் முன்வைக்கப்படும் கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் திண்டாடி பதற்றத்தில் உளறிவிடக்கூடாது என்பதற்காக பத்திரிகையாளர்கள் சந்திப்பையே புறக்கணித்து வருகிறார்கள். தேர்தலுக்கு முன்பு டாஸ்மாக் கடையவே நாங்கள் ஒழிப்போம், எத்தனை விதவிகள் என கண்ணீர் மல்க பேசிய பல திமுகவினருக்கு இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் நிலைமை என்ன என்பது தெரியாதா? அல்லது நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் திராவிடர்கள், நடக்கும் அவலங்களை கண்டு அமைதியாக இருக்க மாட்டோம் என தெரு தெருவாக போராடி வரும் திமுகவினருக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அவலநிலை கண்ணுக்கு தெரியாதா என சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் தடாலடியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி திமுகவிற்கு குடைபிடிப்பதையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்ற காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திமுகவின் கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அமைதி காத்து வருகிறது. ஆனால் அவர்கள் கொள்கை ரீதியாக பார்க்கும் பொழுது தமிழகத்தில் நடந்துள்ள இப்படி ஒரு அவலத்திற்கு நிச்சயம் அவர்கள் திமுகவிற்கு எதிராக குரல் கொடுத்திருக்க வேண்டும். அல்லது இது போன்ற செயல்கள் நடக்கிறது என்பதை முன்கூட்டியே அவர்கள் தெரிந்து அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். ஆனால் அனைத்தையும் தெரிந்து கொண்டு அமைதி காத்துவிட்டு தற்பொழுதும் எந்த ஒரு கண்டனத்தையும் கருத்தையும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார்கள். இதற்கு பாஜக எம்பி அரவிந்த் சமீபத்தில் தர்மபுரியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது தமிழகத்தில் திமுக நடத்தும் ஆட்சி மிகவும் அவல முறையில் உள்ளது. ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சியில் kallasarayam குடித்து இறந்துள்ளார்கள். இதில் பாதிக்கப்பட்டவர்களின் பெரும்பாலானோர் பட்டியலினத்தைச் சேர்ந்த மக்கள். ஆனால் இதற்கு சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி என எல்லோரும் மௌனம் காப்பது ஏன் என கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டுமின்றி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது குறித்து காங்கிரஸ் அமைதி காப்பது ஏன் என கடுமையாக கேள்விகளை முன்வைத்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தெரியாமல் இப்படி ஒரு சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்காது, இருப்பினும் அவர் இதுவரை அமைதி காக்கிறார் என திருமாவளவன் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசியுள்ளார் நடிகை kasthuri. அதில் கள்ளக்குறிச்சியில் நடந்த இப்படி ஒரு சம்பவம் காவல்துறையினருக்கு தெரியாமலா நடந்திருக்கும்? kallasarayam அருந்தி இருந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கிறார்கள். இது என்ன இயற்கை பேரிடரா அல்லது வெள்ளப்பெருக்கில் நடந்த உயிரிழப்புகளா? எப்படி இவர்கள் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கலாம்? குடிக்காமல் ஒழுக்கமானவர்களின் பணத்தை எடுத்து இப்படி செலவு செய்வார்களா? போதைக்காக அடிமையாகி டாஸ்மாக் கொடுக்கும் சரக்கின் போதை பத்தாமல் கள்ளச்சாராயத்தில் விழுகிறார்கள். இந்துக்களை விபச்சாரியின் மகன் என்று கூறிய திமுக அமைச்சர் ராஜா எங்கே? தப்படிச்சு பாட்டு பாடியவர் எங்கே? திருமா அவர்களுக்கு அங்கு என்ன நடக்கிறது, அதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக தெரிந்திருக்கும். அநியாயமாக உயிர் போகும் பொழுது அவரால் ஒரு கேள்வி கூட கேட்க முடியவில்லையே என மிகவும் கொந்தளித்து பேசியுள்ளார் kasthuri.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.